Hello students, welcome to Shyni Maths. பத்தாம் வகுப்பு எடுத்துக்காட்டு ஆறு புள்ளி ஏழு பார்க்கலாம். Sine square A into cos square B கூட்டல் cos square A into sine square B கூட்டல் cos square A into cos square B கூட்டல் sine square A into sine square B is equal to ஒன்று என்பதை நிரூபிக்கவும். இதுவும் போன சம் மாதிரி தான். இடது பக்கத்தை சுருக்கி வலது பக்கத்தில் இருக்கக்கூடிய மதிப்பை கொண்டு வர போகிறோம். சரிங்களா? அப்போ எப்போ மாதிரி எல்ஹெச்எஸ் அப்படின்னு எழுதி இடது பக்கத்தில் இருக்கிறத அப்படியே எழுதிருங்க. எழுதிக்கலாமா? Sine square A into cos square B கூட்டல் cos square A into sine square B கூட்டல் cos square A into cos square B. Okay, next கூட்டல் sine square A into sine square B. Okay, அதை அப்படியே எடுத்து எழுதிக்கிட்டோம். ஓகே, இப்போ பாருங்க, இங்கே ஃபர்ஸ்ட் என்னது இருக்கு? Sine square A. அப்போ சைன் ஸ்கொயர் ஏ இருக்கக்கூடிய டேர்ம் இருக்கான்னு பார்க்கணும். என்ன இருக்கு? அப்போ இதையும் இதையும் பக்கத்து பக்கத்தில் எழுதிக்கலாம். சரிங்களா? அப்போ sine square A into cos square B கூட்டல் இதை எழுதிக்கலாம், sine square A into sine square B. Okay, next இங்கே காஸ் ஸ்கொயர் ஏ இருக்கு. அப்போ அடுத்த டேர்ம்லேயும் பாருங்க காஸ் ஸ்கொயர் ஏ இருக்கு. அப்போ இது ஆல்ரெடி பக்கத்து பக்கத்தில் தான் இருக்கு. அப்போ அதை அப்படி எழுதிருங்க. எழுதிக்கலாமா? Cos square A into sine square B கூட்டல் cos square A into cos square B. அதை அப்படியே எடுத்து எழுதிக்கிட்டேன். ஓகே, நெக்ஸ்ட் ஸ்டெப்பில் இப்போ பாருங்க, இங்கே சைன் ஸ்கொயர் ஏ இருக்கு, இங்கே சைன் ஸ்கொயர் ஏ இருக்கு. வெளியே எடுத்துடலாமா? அப்போ வெளியே எடுக்கிறேன். சைன் ஸ்கொயர் ஏ இன்டூ இங்கேருந்து சைன் ஸ்கொயர் ஏ வெளியே எடுத்தால் பாக்கி என்னது இருக்கும்? Cos square B. Next கூட்டல் இங்கிருந்தும் சைன் ஸ்கொயர் ஏ வெளியே எடுத்தால் பாக்கி சைன் ஸ்கொயர் பி இருக்கும். நெக்ஸ்ட்டு கூட்டல் அதே மாதிரி இங்கேயும் காஸ் ஸ்கொயர் ஏ, இங்கேயும் காஸ் ஸ்கொயர் ஏ வெளியே எடுக்கலாமா? காஸ் ஸ்கொயர் ஏ இங்கேருந்து காஸ் ஸ்கொயர் ஏ வெளியே எடுத்தா பாக்கி சைன் ஸ்கொயர் பி இருக்கும். கூட்டல் இங்கேருந்து காஸ் ஸ்கொயர் ஏ வெளியே எடுத்தா பாக்கி காஸ் ஸ்கொயர் பி இருக்கும். சரிங்களா? நெக்ஸ்ட்டு இந்த சைன் ஸ்கொயர் ஏயை அப்படி எழுதிருங்க. இப்போ நம்மளுக்கு ஒரு ஃபார்முலா தெரியும். அதாவது sine square theta plus cos square theta இதோட மதிப்பு என்னன்னா ஒன்று. அதே மாதிரி தான் இருக்குது பாருங்க, ஆனால் இடம் தான் மாறி இருக்கு. அது மட்டும் இல்லாமல் இங்கே டீட்டா இருக்கக்கூடிய பிளேஸில் அங்கே பி இருக்குது, பிரச்சனையே கிடையாது. அப்போ காஸ் ஸ்கொயர் பி கூட்டல் சைன் ஸ்கொயர் பியோட மதிப்பு என்னது? ஒன்று. அப்போ ஒன்றுன்னு எழுதிக்கலாமா? நெக்ஸ்ட் இந்த கூட்டல் இனி காஸ் ஸ்கொயர் ஏ அப்படி எழுதிருங்க. இங்கே அதே மாதிரி தான் சைன் ஸ்கொயர் பி கூட்டல் காஸ் ஸ்கொயர் பி இதோட மதிப்பு என்னது? ஒன்று. ஓகே, இப்போ பாருங்க, சைன் ஸ்கொயர் ஏயையும் ஒன்னையும் பெருக்குனா என்ன கிடைக்கும்? சைன் ஸ்கொயர் ஏ தான் கிடைக்கும். ஏன்னா ஒன்று கூட எதை பெருக்கினாலும் அதே தான் கிடைக்கும். நெக்ஸ்ட் கூட்டல் காஸ் ஸ்கொயர் ஏயையும் ஒன்னையும் பெருக்குனா என்ன கிடைக்கும்? Cos square A. Okay, next ஸ்டெப்ல பாருங்க, இதுவும் அப்படிதான் இருக்கு பாருங்க. சைன் ஸ்கொயர் ஏ கூட்டல் காஸ் ஸ்கொயர் ஏ, இங்கேயும் டீட்டாக்கு பதில் ஏன்னு இருக்கு, பிரச்சனையே கிடையாது. அப்போ இந்த மொத்த டேர்முக்கும் மதிப்பு ஒன்றுன்னு நம்ம பிரதியிடலாம். பாத்தீங்களா? அப்போ பாருங்க, இதுதான் நம்மளோட ஆர்ஹெச்எஸ் கரெக்டாக கொண்டு வந்துட்டோம். அப்போ ஃபைனலாக is equal to RHS அப்படின்னு எழுதிக்கிட்டு therefore L H S equal to R H S என்பது நிரூபிக்கப்பட்டதுன்னு எழுதிக்கணும். சரிங்களா? அது கண்டிப்பாக நீங்கள் கடைசியில் எழுதிதான் ஆகணும். நிரூபிக்கப்பட்டது.
ஓகே, இவ்வளோ தான் இந்த சம். இது உங்களுக்கு கிளியராக அண்டர்ஸ்டாண்ட் ஆயிருக்கும் நம்புறேன். Thanks for வாட்சிங்.